Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைக்கான ரிவ்யூ என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. காலேஜில் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிற நிலையில அதை வந்து இனியா வந்து மறைச்சிருக்காங்க. அதுக்காக பாக்கியலட்சுமி சராமரியா அவங்கள்ட்ட கேள்வியை கேட்டிருக்காங்கங்க. பாக்கியா வந்து இனியாட்ட மேலும் மேலும் காலேஜில் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இனியா இல்லம்மா இல்லம்மான்னு சொல்லி அதையே பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. பிறகு ரூமுக்கு வந்து கோபி கிட்ட ஃபோன் போட்டு ம- பேசுறாங்க. நாளைக்கு கண்டிப்பா வந்துருவீங்கல்ல டாடி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பாக்கியா வந்து யார்கிட்ட பேசுற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பாட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரை நாளைக்கு காலேஜுக்கு கூட்டிட்டு வர போறியா, காலேஜ்ல உன்னோட பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதை ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு அடுத்தடுத்து கேள்வியை கேட்டு இனியாவை போட்டு தொலைக்கிறாங்கங்க. அதுக்கு இனியா சொல்றாங்க, ஏற்கனவே என்னால உங்களுக்கு பிரச்சனைமா, எதுக்கு புதுசா ஒரு பிரச்சனை வேணான்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாக்கியா, நீ எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டியா நீயா, ஒரு பிரச்சனை வந்தா அதை வீட்டுல சொல்லணும், ஆனா அதை சொல்றதே நீ கிடையாது, அதை சரி செய்யறோம் அப்படின்ற பேர்ல நீ ஏன் திரும்ப திரும்ப ஒரு புது பிரச்சனையை இழுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி செம்மையா திட்டுறாங்கங்க. மணியா இனியா மறுபடியும் மன்னிப்பு கேக்குறாங்கங்க. மறுபக்கத்துல கோபி வந்து ராதிகாட்ட தன்னோட மகளை காப்பாத்துறதுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதை ராதிகா கண்டுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் சொல்றாரு, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஆபீஸ் லீவ் இருக்கா, லீவ் போட முடியுமா, நாளைக்கு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. எது மீட்டிங் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ராதிகா வந்து எதுவுமே சொல்லாம இருந்தோடனே அவர் கோபி சொல்றாரு, நாளைக்கு இனியாவுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு வா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னதுமே செம கோவமாயிடுறாங்க ராதிகா. உங்களுக்கு அறிவே கிடையாதா, நீங்க எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்கங்க. உங்களுக்காக நான் மீண்டும் மீண்டும் அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அடிக்காத குறையா திட்டிட்டுறாங்கங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாள் காலையில பாக்யா இனியாவோட காலேஜுக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போது அமீரா அமீர்தா வந்து நீங்க இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் போகலையா அப்படின்னு கேட்டோன்னே செல்வியை பாத்துக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிட்டையும் ராமமூர்த்திட்டையும் நான் காலேஜுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்கங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நான் தான் இனி இனியாவை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, அதனால நாங்களே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு வராங்க. அங்கு பிரின்சிபால்ல நீங்க தான் இவங்களோட அம்மாவா அப்படின்னு கேக்குறாங்கங்க. அதுக்கு பாக்கியா ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேக்குறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்க வேலை பாக்குறதுனால உங்க பொண்ணு எப்படி வேணா போகட்டும்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே இனியா இல்ல எங்க அம்மா என்ன நல்லா தான் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வளர்த்த லட்சணம் தெரியுதே அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இனி இனியாவை எங்க காலேஜ்ல நாங்க சேர்த்துக்க முடியாது, டிசியை தரோம் வாங்கிட்டு போய் வேற காலேஜ்ல சேர்த்துக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியா இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேக்குறாங்கங்க. இத்துடன் இன்றைய எபிசோடு முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.